ஓம் சக்தி. உங்களுடைய சக்தி பாரதி அம்மா பேசுகின்றேன். அம்மாவுடைய அருள்வாக்கு, பிரத்தியங்கிராதேவி அருள்வாக்கு இந்த கலியுகத்துக்கு ரொம்ப தேவை. பிரத்தியங்கிராதேவி வழிபாடு எப்படின்னா, அம்பாவை நம்பணும், மனம் உறுதி கொண்டு நம்பணும். சொல்லுவாங்க, என்கிட்ட வருவாங்க, அம்மா அந்த மாரியா கோயிலுக்கு போனேன், செல்லியா கோயிலுக்கு போனேன், காளியா கோயிலுக்கு போனேம்மா, எந்த சாமி எனக்கு ஒன்றும் செய்யலம்மா, கடைசியாக தான் இந்த கோயிலுக்கு வந்துக்கிறேன் அப்படின்னு பரவக பக்தர்கள் வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நிறையா பேர் பார்த்திங்கன்னா பேய் பிடிச்சி தீய சக்தியால் பாதிக்கப்பட்டு வராங்க. பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு போனேன், இந்த கோயிலுக்கு போனேன், உடுக்கடிச்சாங்க, பம்படிச்சாங்க. இதை வந்து யாரையும் நான் குறை சொல்ல இல்லை, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறேன். அடுத்தவங்க மனசை புண்படி நான் பேசவில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன்னா, அம்மாவுடைய அருள் பலம் பலகீனமாக இருக்கக்கூடாது, பலமாக இருக்கணும், மன உறுதியோடு இருக்கணும். பிரத்தியங்கிரா தேவி என்னுள்ளே இருக்கிறா அப்படின்னு சொல்லி தான் நான் ஒவ்வொரு தீய சக்தியும் விரட்டுறேன். அப்போ நான் அம்மா அலைக்குள்ளே என்னுள்ள அம்மா போகும்போது, உள்ளே பூந்துக்கும் போது அம்மா வரா, அருளோட வரக்குள்ள எனக்கு நூறாள் பலம் வருது. யாரை தூக்கி போடலாம், யாரை அடிக்கலாம், யாரை மிதிக்கலாம், அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக அம்மா வருவாள். வரக்குள்ள அப்போ அந்த கெட்ட சக்தி இங்கே இருக்குமா? பேய் பிடிச்ச அந்த உடம்புல அந்த பேய் இருக்குமா? ஆவி இருக்குமா? அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்கள மிரட்டுறாங்க. இங்கே நடக்கிறது தான் விஷயம். இது வந்து நானாக விரட்டல, உடுக்க அடிச்சுக்கிட்டு பாம்பு அடிச்சுக்கிட்டு நான் வந்து விரட்ட மாட்டேன். அம்மா வந்து ஒரு தீய சக்தி வந்தாங்கன்னா அது அம்மாவுக்கு தெரியும். அவங்க வந்து என் மேலே வந்து அருளோட வந்து, அப்போ அந்த அருளோட வரக்குள்ள எனக்கு என்ன அப்படின்னா, மோகினியாக இருக்கட்டும், பிடாரியாக இருக்கட்டும், சாத்தானாக இருக்கட்டும், நூறு பேயாக கூட இருக்கட்டும் உடம்புல, அந்த நூறு பேயாக இருந்தாலும் எய்வினை செய்வினையாக இருந்தாலும் இங்கே மாந்திரி சக்திக்கு வேலை இல்லை. சொல்லுவாங்க, நான் மயான பூஜை பண்ணுறேன், ஒரு ஒருத்தர் ஓட்டுறதுக்கு அந்த அவங்க நல்ல நல்ல வழியாக அவங்கள ஆக்கிறதுக்கு நான் மயானத்துக்கு போனேன், அந்த பூஜை பண்ணேன், இந்த பூஜை பண்ணி கொண்டு வந்தேன், குடிச்சாத்தானை ஓட்டினேன், பத்து பேயை ஓட்டினேன், அது அப்படி பார்த்துச்சு இப்படி பார்த்துச்சுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த பேய்க்கு வந்து சாராயம் வேணும்னு கேட்குமா, கல் வேணுமா, தம் அடிக்குமா, இது மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. நான் கேட்குறேன், அந்த பேய் வந்து பேசுது, கேட்குது, அப்போ அந்த சாமியாடியும் வாங்கி தராங்க. அப்போ அது வந்து இறைவனுக்கு என்ன அப்புறம் ஒரு மதிப்பு?
பகவானா அவ்வளோ ஒரு என்ன சீப்பா என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன். அவள் வந்து சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டாயிரம் சூரியனுக்கு ஒப்பானவள். ஒரு சூரியனுடைய ஒளியே நம்மளால் தாங்க முடியல. அவள் வந்து ஒளி எப்படி அந்த ஒளி பிரகாசமானவள், தம்சம் வேண்டுவா. எய்வினியா செய்வினியா மாந்தி சக்தியா எல்லாத்தையும் தம்சம் வேண்டுவா, அழிச்சிருவா, உரு தெரியாத ஓட்டிடுவா. அவளே நெருப்பு அக்னி குழம்பு. அப்படி நம்ம மேலே நம்பிக்கை இல்லாமல் ஒரு பொருளை ஒரு பேர் பிடிச்சவங்களுக்கு வாங்கி கொடுத்து அதில் பண்ண வச்சு தான் ஓட்டணுமா? இங்கெல்லாம் அது மாதிரி கிடையவே கிடையாது. இந்த ஆலயத்தில் கிடையவே கிடையாது. அம்மா சொல்கிறபடி தான் வர்றது கேட்கணும். உட்காருனா உட்காருன்னு, ஏந்திரினா ஏந்திரிக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணுவா அம்மா, ஒரே அடி தான் அடித்து உட்கார வச்சுருவா. ஏன்னா இந்த கையில் ஆயிரம் சொல்லுவாங்க, பலன்னு சொல்லுவாங்க இல்லையா, சிங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, சிங்க ரூபிணியாக நான் ஆயிடுவேன். அந்த சிங்க ரூபிணியாக நான் ஆகக்குள்ள என்ன ஆயிடுவேன்னா, அப்போ என்னோட சொல்லுவாங்க அருள் வந்து எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லுவோம். சும்மா அருள் வந்து எனக்கு எல்லாமே தெரியும். ஆனால் நம்மளோட கண்ட்ரோல், நம்மளோட உடம்பு நிற்க சொன்னாலும் நிற்காது. நம்ம கையாகப்பட்டது தானாக ஆடும், உடம்பாகப்பட்டது தானாக ஆடும். கண்கள் அம்மா வந்து உக்ரமாக பார்வை, நாக்கை தொங்க போட்டு நம்ம பிரத்யங்கிரா தேவி ஆவேசமாக வருவாள். இதிலிருந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி நானும் பார்ப்பேன். எனக்கு ஒரு சிந்தனைகள் இருக்குது. அருள் வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணலாமேன்னு பண்ணால் அது உக்கரமான சக்தியை உள்ளாது, தீ சக்தி கிட்டலாம் என்ன பண்ணும் அம்மா பிரத்யங்கிரா தேவி உக்கரமாக ஆகி தான் அவங்கள வந்து அடித்து ஓட்டுவா, ஆவேசமாக ஓட்டுவா. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்ணாக இருந்தால் அம்மா என்ன சொல்லிடுவாங்க, கருவறையில் உட்கார வை, அவங்கள அமைதியாக நான் ஓட்டிடுறேன். கருவறையில் குளிக்க வச்சு புதாடையை கட்டி கருவறையில் உட்கார வச்சுருவேன். கர்ப்பமான பெண்களை வந்து நீங்கள் வந்து அடிக்கிறதோ நம்ம பண்ணுறதோ கூட தவறு. அவங்கள வந்து குளிக்க வச்சு தலையோட குளிக்க வச்சு மஞ்சள் புடவை கட்டி நான் கருவறையில் உட்கார வச்சுருவேன். அந்த குங்கும அர்ச்சனை பண்ணக்குள்ள தானாக கெட்ட சக்தி போயிடும். அது இல்லைன்னா அதுக்கும் போகலைன்னா இந்த ஆலயத்தில் தங்கணும். இந்த ஆலயத்தில் தங்கினாவே போதும். இரவில் வந்து இந்த ஆலயத்தில் தங்கினாவே போதும், எத்தனை பேயாக இருந்தாலும் போயிடும், எத்தனை செய்வினாக இருந்தாலும் போயிடும். ஏன்னா அம்மா வந்து எல்லா தீரத்தையும் அழிக்கிறவ பிரத்யங்கிரா தேவி. சொல்லுவாங்க சில பேர், நான் வந்து ஒரு சோளத்தால் தான் சோளம் வச்சுக்கிட்டா எனக்கு பேய் வராது, சோளத்தை மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு மந்திரம் பண்ணி சக்கரை வச்சுக்கிறேன், அந்த சக்கரை வச்சுக்கிட்டுனா என்கிட்ட பேய் வராது அப்படிம்பாங்க. என் கூட நிறைய பேர் அருள்வாக்கு சொல்கிறவங்களாம் சொல்லுவாங்க, அம்மா நாங்கள் எங்கேயாவது வெளில போனால் என் கூட வந்து ஒரு பொருள் வச்சுட்டு போவோம், கையில் கொண்டு போவோம், பெட்டியில் கொண்டு போவோம், இல்லை பேக்கில் கொண்டு போவோம்னு சொல்லுவாங்க. நான் எதுலேயும் கொண்டு போக மாட்டேன். ஏன்னா நான் உயிருக்கு பயந்தே கிடையாது. நான் எப்போ என்றைக்கு அம்மா வந்து என் மேலே உட்காந்தாலோ என்றைக்குமே இறப்பு ஒரு நாளைக்கு தான் வரப்போகுது. அது எப்போனாலும் வரட்டும், அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. ஆனால் எனக்கு அம்மா இருக்கிறா உள்ள, புரியுதுங்களா? எனக்கு என்ன எதையாக இருந்தாலும் சரி, எந்த செய்வினையாக இருந்தாலும் சரி, ஏவலாக இருந்தாலும் சரி, மந்திரவாதிகள் மந்திரம் பண்ணாலும் சரி, தம்சம் பண்ணுற சக்தி வந்து என்னுள்ளே இருக்குது. அதனால் எனக்கு புதுசாக ஒரு எந்திரம் தாயத்து மந்திரம்லாம் வந்து நான் எனக்கு எனக்கு ஒரு பாதுகாப்பு பண்ணிட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். ஏன்னா என்னுடைய உருவமே அருவம் சொல்லுவாங்க இல்லையா, என்னோடய உருவமே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள அம்மாவோட சக்தி பிரபஞ்சமாக இருக்குது, அவரோட அருள் சக்தி என்கிட்ட இருக்குது. அதனால் என் கூடலாம் நான் எங்கே வெளியில் போனாலும் பாதுகாப்புக்கு சாமி சிலையை தூக்கிட்டு போகிறது, விக்கிரத்தை தூக்கிட்டு போகிறது, ஒரு ஊசி போட்டுக்கிறது, பாசிவினி போட்டுக்கிறது, மாலையை போட்டுக்கிறது. அப்போ அந்த மாலை மேலே தான் நம்பிக்கை இருக்குதா? சாமி அம்பாள் இல்லையா? அப்போ அம்பாளுங்கிறவ காத்தானவ. நான் எங்கே போனாலும் அவள் காத்தா வந்துகிட்டே இருப்பாள். எங்கே இருந்தாலும் காத்தா வருவா அவள். பிரத்யங்கரா தேவி என்னோட எங்கே இருந்தாலும் காத்தா வருவா. அந்த சிவன் பற்றினா என் அங்கத்தில் இருக்கார். ஆணாகி பெண்ணாகின்னு சொல்லி போய் என் மனசில் ஒரு எண்ணத்தை உண்டாக்கிட்டாலே தைரியம் தானாக வரும். அப்போ நல்லதே யோசிக்கணும். ஏன் பயம்? எதுக்கு பயப்படணும்? நிறைய பேர் பார்க்குறேன், வீடியோவிலையும் பார்க்குறேன், மக்கள் பயப்படுறாங்க. ஐயோ செய்வனையோ மந்திரமோ மாயமோ கொல்லிமலை மையோ இல்லை கேரளாவில் போய் மை வைப்பாங்களோ இல்லை மானசக்தி பண்ணுறாங்க, இதுக்கு ஒரு பூஜையை வைக்குன்னு சொல்லி சுடுகாட்டில் போய் பூஜை பண்ணினேன், அங்கே பண்ணினேன், இங்கே பண்ணினேன், பண்ணி தான் நீக்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை இதெல்லாம் கேட்கக்குள்ள எனக்கு சிரிப்பு தான் வருது, உண்மையாலுமே சிரிப்பு தான் வருது. அப்போ எதுக்கு ஒரு கோயில் கட்டுறோம்? இதுக்கு லட்சக்கணக்கில் வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் வச்சு யாகங்கள் பண்ணுறோம், சக்தி உண்டாக்குறோம், திருவிழா போடுறோம், பால் குடம் தீர்த்தம் அக்குஞ்சட்டி அளவு குத்துதல் சொல்கிற மாதிரி ஒரு நெருப்பு மேலே பட்டாலே எவ்வளோ கூட இருக்கும். ஒரு குண்டம் போடுறோம், அக்னி குண்டம் போடுறோம், குண்டத்தை மிதித்து போடுறோம். அந்த நெருப்பில் மிதிக்குள்ளே நம்ம கால் நல்லா விரதமாக இருக்கிறவங்க, நல்ல சக்தி உள்ளவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு ஒன்றுமே பண்ணாது. ஏன்னா நானும் குண்டம் நிறைய மிதிச்சிருக்கிறேன். அக்னி தூக்கினாலும் சரி வேப்பிலையே நான் வைக்க மாட்டேன். அந்தளவுக்கு என் கையில் பார்த்தீங்கன்னா கூலிங்காக இருக்கும், நீராக தண்ணியாக வடியும். ஏன்னா அம்பாள் வந்து அழகாக உட்காந்துக்குவா கையில். நடந்து நம்ம பாதையில் போனோமா அம்மா வந்து அந்த அக்னி அவ பார்த்தீங்கன்னா அக்னி தகவந்து எரியும். நம்ம கண்ணுக்கு வந்து பூவாக தான் இருக்கும். என் காலுக்கெல்லாம் பூவாக தான் இருக்குது, நானாக மேய்ச்சிருக்கிறேன். அதனால் இவ்வளோ ஒரு விஷயங்கள் நிறைய விஞ்ஞானங்கள் இருந்தாலும் எவ்வளவோ படிப்பறிவுகள் இருந்தாலும் நிறைய உலகத்தில் வந்து சாதிச்சுக்கிறாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இறையர்கள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி நமக்கு வந்து இயக்கிட்டு இருக்குது. அதை நம்புங்க. படித்தவங்களா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி. இப்போ நம்ம கூட ஆலயத்தில் வராங்க, நான் வந்து ஒரு பாம்பு கடிக்கு ஒரு விஷக்கடிக்கு வந்து பாடம் போடுறேன். அந்த பாம்பு கடிச்ச விஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அந்த விஷக்கடி வந்து அப்படியே நிற்கும். பிரத்தியங்கிராவுடைய மந்திரம் சொல்லி அந்த விபூதியை மந்திரிச்சு போட்டால் அதோடைய விஷம் அது என்ன புறா கடிச்சாலும் சரி தேள் கொட்டினாலும் சரி அந்த விஷம் வந்து ஏறாது, கண்ட்ரோலில் கொண்டு வந்திருக்கும் அம்மா. அப்புறம் சிகிச்சை பண்ணிக்கலாம். டாக்டர் பொறுமையாக போய் நம்ம சிகிச்சை பண்ணிக்கலாம். முதல் உதவி வந்து பண்ணுறது பார்த்திங்கன்னா விபூதி. அந்த விபூதியால் நீரால் சொல்லுவாங்கல்ல, மந்திரமாவதும் நீர், தந்திரமாவதும் நீர், வானவர் பூசுவது நீர் தான். அது மாதிரி ஏழை உடம்புக்கு பிணி தீர்ப்பதே இந்த நீர் தான். இதை நான் சொல்லுவேன் நிறைய பேர்த்துக்கு, பெண்கள் கூட நிறைய பேர் வீடியோவில் கேட்டிருக்காங்க, அம்மா எங்கள் வீட்டில் பயமாக இருக்குது, நான் இங்கே வர முடியாது, குழந்தைய வச்சுட்டு இருக்கிறேன், நான் கர்ப்பமாக இருக்கேன், இதுக்கு என்னம்மா வழின்னு கேட்பாங்க என்கிட்ட. அப்போ நான் சொல்லுவேன், உங்கள் வீட்டில் இருந்தே இந்த உங்களுக்கு தைரியத்தை வர வைக்கலாம், பயத்தை போக்கலாம், நீங்களே உங்கள் பேயை ஓட்டலாம், அந்தளவுக்கு ஒரு சக்தி இருக்குதுன்னு சொல்லுவேன். எப்படிமான்னு கேட்பாங்க. நல்லா குளிச்சுட்டு பூஜை ரூமில் பூஜை அறையில் உட்காந்து பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றி வெற்றிலை பாக்கு தாம்பலங்கள் வைத்து நரசம் தண்ணி வச்சு பூஜைகள் செய்து நீங்கள் உட்கார இடத்துல இருந்தே நல்ல தூய்மையான தாம்பாளம் அதில் வந்து விபூதி, அதான் அந்த விபூதி அம்மாவுடைய விபூதியை வந்து எடுத்து அதை பரப்புங்க. பரப்பி விட்டு அதில் ஓம் சிவாய நமகன்னு போடுங்க. சிவாய நமக சிவாய நமகன்னு சொல்லி ஒரு நூற்றி எட்டு முறை ஒரு பத்து நிமிடங்கள் நினச்சி கண்ணை மூடிக்கிட்டா தியானம் பண்ணிக்கிட்டு எழுதுங்க. இல்லைன்னா அந்த விபூதியில் நம்ம வந்து பார்த்தே கூட ஓம் சிவா எழுதுன மேலேயே சிவாய நமக சிவாய நமகன்னு விபூதியில எழுதுங்க. எழுதிட்டு அந்த விபூதியை நெற்றியில் பூசுங்க, குழந்தைக்கும் பூசுங்க, உங்கள் நிலவுகாலுக்கும் உங்கள் வாசல்படி நிலவுகாலுக்கும் அந்த விபூதியை சொல்கிற மாதிரி சீதா தேவிக்கு வந்து கூடை போட்ட மாதிரி ராமர் கூடை போட்ட மாதிரி அந்த கூடை வந்து நிலவுகாலில் போடுங்க. அதை தாண்டி வந்து எந்த கெட்ட சக்தியும் வீட்டுக்குள்ளே வராது. தெய்வ சக்தி மட்டும்தான் வரும் ஒழிய கெட்ட சக்தி வராது. எங்கும் நடந்தவர் ஈசன், என்னுடைய ஈசன் ஐயா அப்பாங்க மாதிரி நான் எனக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லாமே எம்பெருமான் ஈசன். அதுக்குள்ள ஐக்கியம் அன்னை பராசக்திக்கு ஐக்கியம் தான் எல்லாமே. அதனால் மந்திரம் தந்திரம் யந்திரம் இதெல்லாம் செய்கிறவங்க வித்தையெல்லாம் அடித்து அம்மா தம்சமாக்கிடுவா. அதனால் இறையரை நம்புங்க, இறையர்கள் நம்புங்க, குறுக்கு வழியில் போகாதீங்க. தெய்வத்தை நம்புங்க. குறுக்கு வழியில் போய் மாந்திரவாதிட்டு போய் மந்திரவாதிட்டு போய் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்காதீங்க. வீணான செலவு பண்ணாதீங்க. ஆலயத்துக்கு போங்க, ஆலயத்தில் போய் வழிபடுங்க, சிவனை வழிபட்டுவாங்க. அம்மா பிரத்யங்கிராதேவி வழிபாடு நல்லா விசேஷமான இந்த அம்மாவுடைய பூஜை வந்து பார்த்திங்கன்னா வரமா வரமிளகா கொட்டி நம்ம பூஜை பண்ணாலே நமக்கு கண்டிஷ்டி, கண்ணோம்பல், செய்வினை, புரியுதுங்களா, வருவினை எல்லாமே இந்த அம்மா தீத்துருவா. அதனால் மொதல் வந்து எதுக்கும் பக்தர்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க எதுக்கும் பயப்படாதீங்க. எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் ஃபோன் மூலியமாக என்கிட்ட கேட்கலாம். ஏன்னா இப்போ எனக்கு என்ன விஷயம்னா, ஒரு விஷயம் நடக்குதுன்னா இங்கே என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அம்மாவுடைய அருள்வாக்கில் இந்த மார்கழி மாதம் முப்பது பார்த்தீங்கன்னா அதிகாலையில் மூணு மணிக்கே அம்மாவுக்கு என் கையாலேயே அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ கா மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு எழுந்து அம்மாவுடைய ஆலயத்தில் வந்து நான் அபிஷேகம் பண்ணணும், அலங்காரம் செய்யணும். அது மட்டும் இல்லாத நெய்வேத்திய பூஜைகள்லாம் படைச்சிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நேரில் வரவங்களுக்கு நான் வாக்கு சொல்லி ஆகணும். நேரில் வரவங்களுக்கு வாக்கு சொல்லிவிட்டு ஃபோன் மூலியமாக வாக்கு சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு ஃபோன் மூலியமாக சொல்கிறதுக்கு வந்து வாக்கு வந்து நீங்கள் நினச்ச நேரம் வந்து கேட்காதீங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா, முத நாள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி தெரிவிச்சிருங்க. மறுநாள் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு நான் சொல்லுவேன். அதனால் முன்பதிவு வந்து முத நாள் வந்து முன்பதிவு பண்ணிவிடுங்க. அம்மா அப்படி நான் வந்து அருள்வாக்கு எனக்கு கேட்கணும், இந்த ஊர் இந்த பேருன்னு சொல்லி எனக்கு வந்து சொல்லிவிடுங்க. மறுநாள் வந்து உங்கள் பேர், வயசு மட்டும் என்ன ஊருன்னு மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் எனக்கு நான் அம்மாவுடைய ஆழத்தில் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு நான் அருள்வாக்கு சொல்லுவேன். அந்த அருள்வாக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி அம்மா சொல்கிறாங்க, அவ்வளோ தூரத்துலேருந்து சொல்கிறாங்களே அருள்வாக்கு அப்படின்லாம் ஒரு கேள்விகள் இருக்குது. நான் சொல்லலை, அம்மா என்னுள் பூந்துக்கிட்டு நான் அருள்வாக்கு நான் கண்ணை மூடி தியானம் பண்ணிக்கிட்டே உங்கள்கிட்ட ஃபோனை வந்து நான் வெளியில் ஆன் பண்ணி முன்னால் ஆன் பண்ணி வச்சுருவேன். உங்கள்கிட்ட நான் பேசக்குள்ள நான் கண்ணை மூடிட்டு தான் இருப்பேன். கண்ணை மூடிக்கிட்டு அம்மாட்ட உத்தரவு கேட்டு நான் பாட்டு பேசிகிட்டே இருப்பேன். அப்போ அந்த பேசுகிற வார்த்தையே வந்து அம்மாவுடைய அருள்வாக்கு தான். நான் ஆடி பாடி குதிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஆர்ப்பாட்டம் பிரத்தியங்கிராதேவி பா பண்ணாலும் இங்கே தாங்காது. ஏன்னா பிரத்தியங்கிராதேவி வந்து உக்கரமான சிங்கம். அப்போ சிங்கமே அப்படி நான் கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு அல்வாக்கு அம்மா கூப்பிட்டேன்னா அவள் ஆயிரம் ஆள் பலம் கொண்டவ. அவள் எப்படி இருப்பா, கச்சித்துக்கிட்டு உரும்பிக்கிட்டு ரொம்ப உக்கரமாக வந்து வாக்கு சொல்லுவாள். ரெண்டு வாரத்துக்கு மேலே நீங்கள் வாக்கு கேட்க முடியாது. அதனால தான் நான் வந்து அம்மாவுடைய சித்தத்தில் தியானம் பண்ணி சிவனையும் நான் வச்சுக்கிட்டு, சிவனையும் அம்பாளையும் வச்சுக்கிட்டு, ஆணாகி பெண்ணாகி அதுதான் அந்த இருக்கார். அவரை வச்சுக்கிட்டு தான் நான் வந்து உங்களுக்கு நான் அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அமைதியாக தியான நிலையில் உங்களுக்கு அருள்வாக்கு சொல்கிறேன். அதனால் என்கிட்ட மையம் இல்லை, மந்திரமும் இல்லை, தந்திரமும் இல்லை. உண்மையான அருள் சக்தி மட்டும் என்கிட்ட இருக்குது. இதை நம்புங்க. ஓம் சக்தி பிரத்தியங்கிரா தேவி வழிபாடு. ஆத்தூர், சேலம் மாவட்டம், அக்கிச்செட்டிப்பாளையம், அக்கிச்செட்டிப்பாளையம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த ஊரோட பேர் வந்து நிறைய பேருக்கு புரியாது. அக்கிச்செட்டிப்பாளையம், சேலம் மாவட்டம், ஆத்தூர் வட்டத்தில் இருக்குது இந்த ஆலயம். கட்டாயம் ஒரு முறை நேரில் வாங்க, அம்மாவுடைய அருள் தரிசனத்தை கண்டுகளிக்க வரணும். ஓம் சக்தி.